உலகத்தையே ஓட வைக்கிற என்ன கொண்டு போய் தொட்டில கிடத்துகிறீர்களா? பிடிக்காது. தொட்டிலே கிழிஞ்சு போயிடும்படி உதைப்பனாம். கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும். சரி, தொட்டில போட்டா தான் சில குழந்தைகளுக்கு பிடிக்காது, எடுத்து இடுப்புல வச்சுப்போம். என்ன அந்த குழந்தைய தூக்கி இடுப்புல வச்சுக்க பார்த்தோம்னா மருங்க இருக்கில் உதரத்தே பாய்ந்திடும். உடனே ஓங்கி வயத்துல ஒரு உத விட்டுட்டு கீழே இறங்கணும்னு பார்ப்பனாம். சரி, இடுப்புல வச்சிருந்தா சில குழந்தைகளுக்கு பிடிக்காது. ஒடுக்கி புல்கில் இந்த மார்புற அணைத்துக் கொள்ளுவோன்னு வச்சுட்டா இடுப்புல உந்தின்னு உந்தின்னு கீழே இறங்குறதுக்கு பாக்குறான். மிடுக்கிலாமையால் நான் மெலிந்தேன் நங்காய், என்னால இந்த பிள்ளைய வச்சுன்னு முடியல. தொட்டில போட்டாலும் படுக்க மாட்டேங்கிறது, இடுப்புல வச்சுனாலும் இருக்க மாட்டேங்கிறது, மார்புற அணைத்து கொண்டாலும் தங்க முடியவில்லை. அப்படி சொல்லிட்டே யசோதை தொட்டிலே போட்டு பக்கத்துல இருக்கிற கயத்தோட சேர்த்து கட்டி வச்சிருவலாம். கட்டி வச்சுட்டு இவ பாட்டுக்கு போயிட்டா. இதுதான் பெரியவர் ஒருத்தர் அழகா சொன்னார், இது இறைவனையும் கட்டுகிறாள், ஆடு மாடுகளையும் கட்டுகிறாள். இவருக்கு ரெண்டுத்துக்கு வேறுபாடே தெரியறதா தெரியல. இப்போ கண்ணனையும் கட்டி வைக்கிறா, ஆடு மாடுகளையும் கட்டுறா. நேத்திக்கு தான் பார்த்திருக்கோம், ஆ முதல் எழுத்து ஆங்கிறது விஷ்ணு வாச்சகா, விஷ்ணுவுக்கு வாச்சகம்னு பார்த்திருக்கோமா? தமிழ்ல ஆன்னு சொன்னா மாடு கன்று இனங்களுக்கு ஆன்னு சொல்லுவார்கள். இதை ஒருத்தர் அழகா சொன்னார், அ ஆ ரெண்டையும் கட்டி வைப்பலாம் யசோதை. ஆனா பசுமாடு, அதையும் கட்டுவள். அ பரமாத்மா, அவனையும் கட்டுவள். ஆக பரமாத்மாவான ஆகாரத்தையும் கட்டுறா, மாடு கன்றுகளான ஆகாரத்தையும் கட்டுகிறாள். அவளுக்கு ஆனாவுக்கு ஆனாவு அவனாவுக்கு வித்தியாசமே தெரியாது போல் இருக்கு, ரெண்டையும் சேர்த்து கட்டி வச்சுடுறாள் இல்லையோ. ஆக கட்ட போக குழந்தைக்கு மறுபடியும் வயத்துல பசி, பக்கத்துல ஒரு வண்டி சக்கரம், அந்த சக்கரத்தை வச்சு குழந்தை இது ஜாகிரதையா பார்த்துக்கட்டும்னு சொல்லிட்டு போயிருக்கா. சில பேர் பொம்மையை வச்சுட்டு போவா, கிளுகிளுப்பைய வச்சுட்டு போவா, என்னமோ அதுதான் ஜாகிரதையா பாத்துக்கு போற மாதிரி. இவன் இந்த வச்சுவிட்ட சக்கடத்தின் பேர்ல ஒரு அசுரன், அவனுக்கு சகடாசுரன், அந்த சக்கரத்தின் பேர்ல ஆவேசித்து கிடுகிடுன்னு ஓடி வந்து கண்ணன் பேர்ல மோதி கொன்னுடனுங்கிற எண்ணத்தோட கிட்டக்க வந்தான். ஸ்தன்யார்த்தி ருருதோக, இவனுக்கு தான் பால் வேணுங்கிற ஆசையா இப்ப, அதனால கைய கால உதைக்கிறதுக்கு ஆரம்பிச்சான். தஸ்ய பாத பிரகாரேண சகடம் பரிவர்த்திதம் வித்வஸ்த கும்பபாண்டம் தத் விபரீதம் பபாத்தவை. காலை ஓங்கி உதைக்க அந்த உதப்பட்டு சகராசுரனுக்கு பிராணம் படுத்து. மறுபடியும் அதே கதை தான், சண்டையை போடல, பால் வரலேங்கிறதுக்காக கைகால உதச்சது குழந்தை, கைகால் உதப்பல அடிபட்டு பிராணம் படுத்து இவனுக்கு. அதனால மறுபடியும் அவன் சண்டை போடல. இதுக்கு பெரியாழ்வார் அழகா சாதித்தார், எங்களுக்கு தான் உன் திருவடி காப்புன்னு இத்தனை நாளா நினைச்சிருந்தேன், உன்னை காப்பாத்துறதும் உன் திருவடி தான் இப்பதான் தெரிஞ்சுட்டேன். இது அடியார்களை மட்டும் கண்ணனுடைய திருவடிகள் காப்பாற்றல, அவனுக்கு தேவை ஏற்பட செய்தும் அதே திருவடி தானே அவனையும் காப்பாற்றிட்டு. இப்ப எல்லோரையும் காப்பது திருவடிங்கிறதுக்கு தான் கீழே ஒரு பாட்டு சொல்லியிருக்கேன். அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்க உரமார்பா நிகரில் புகழாய் உலகம் முன்னுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழும் நில்லா வடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்று திருவேங்கடமுடையானுடைய திருவடிக்கு கீழே புகுகிறோம். அதுதான் என்னென்னைக்கும் ரட்சகம். மேல கண்ணனுக்கும் வயசாக தொடங்கித்து சொல்பேனைவது காலேன ரங்கிணௌ தௌ ததாவ்ரஜே திருட்ட ஜானுகரௌ விப்ர பபூவதுரு உபாவபி கரீஷ பஸ்ப திக்காங்கௌ பிரமமானா விதஸ்ததா.
ந நிவாரயித்தும் சேகே யசோதாத்தௌ ந ரோகிணி. இந்த யசோதை ரோகிணி ரெண்டு பேரும் குழந்தைகளை கட்டுப்படுத்தவே முடியல. ஏற்கனவே படுத்துன்னு இருக்கிற சேவை இந்த பாடுன்னா கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் தவழத் தொடங்கினான் கண்ணன். எங்கெங்க வீட்டுக்கு வேணா போக ஆரம்பிச்சான். யாருடைய முற்றத்துக்கு வேணும்னாலும் போய் அங்கங்க பசுமாடு கன்றுகள்லாம் இருந்தா பால் கறக்கிறதுக்காக பின்னங்கால்களை சேர்த்து கட்டி வச்சிருப்பா. கறந்து முடிக்கிறதுக்குள்ள கழட்டி விட்டுடுவான். இந்த மாட்டினுடைய வால்லே வெடிக்கிற பொருள் எல்லாத்தையும் சேர்த்து கட்ட விட்டு அதை வெடிக்க வச்சு ஓடுறதுக்காக வைப்பன். சின்ன குழந்தை பேசாம ஒழுங்கா தூங்கிட்டுதுன்னா அதை போய் கிள்ளி எழுப்பி விட்டுட்டு, ஏன் உங்க குழந்தைய நீங்கள்லாம் ஒழுங்கா பாத்துக்கிறது இல்லை என்ன அவர்களே பார்த்து கேட்டுட்டு போயிடுவான். இது இவர்களை விட்டுட்டு போகவும் முடியல இப்ப கண்ணன் இவர்களாலே. சரி, இவன் கண்ணன் வந்தான்னா இனிமே வராதேன்னு கதவடைச்சு தள்ளுவர்கள். சரி, நான் வர்றதில்லேன்னு ஒரு 4 நாள் வர ஆரம்பிச்சுட்டா பார்க்காத இருக்க அந்த இடைச்சியாலேயும் முடியாது. இப்படி கண்ணனை விடவும் முடியல. அவனை இருந்தாலும் ஆயிரம் சிரமங்கள். இந்த சிரமத்தோடு அவர்கள் இருக்க கண்ணனுக்கும் சரி வந்த காரியத்தை பார்ப்போம், திருடி புஜிக்க வேணும், இனி வண்ண வேணும்னு ஆசை ஏற்பட நவநீத சௌரியமான கதையை தெரிவிக்கிறார். யசோதத்தான் தாம்புகளால கட்டி வைத்தாள் அல்லவா, கண்ணனுக்கு திருடித்தான் வெண்ணையை சாப்பிடணும்னு ஆசை. இதுல அழகா தெரிவித்தார் வேதாந்த தேசிகன். இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா? இப்ப உலகமே தனக்கு சொத்து, இது ஒன்னும் மிச்சமே இல்ல வெண்ணெய். அத்தனை தூரம் யசோதையும் வெண்ணையை தேர்த்து வச்சிருக்கா. ஆனா இந்த பிள்ளைக்கு என்னமோ புறத்தியார் வீட்டு வெண்ணெய்னா ஆசையா இருக்கு. தம் வீட்டு வெண்ணெயில அவ்வளவு ஆசைப்படுறதே கிடையாது. இன்னொருத்தர் வெண்ணையை சேர்த்து வச்சிருந்தாருன்னா அதை எடுக்கிறதுல ஆசையாம். ஆழ்வார் அழகா பாசுரத்தில் காட்டினார். ஒரு இடத்துல கண்ணன் வெண்ணையை திருடுறதுக்காக போனான். இந்த திருட போறச்சே அவனும் கருப்பு, ராத்திரி வேளையில வெண்ணெய் திருடுறதுக்காக போவான். அதனால இந்த பெரிய உத்திரியம் போட்டிருக்கும், இது உத்திரியம். இதுக்கு உள்ள கௌஸ்துபம்னு ஒண்ணு. நீங்க நம்பெருமாள் ரங்கநாதனை சேவிக்க போனீங்கன்னா நின்ன திருக்கோலத்துல 5 கல்லு, நீலநாயகம் நீலநாயகம்னு அதுக்கு பேர். ஒளிவிடுகிற அற்புதமான கல். அதை கண்ணனும் தானும் சாத்தின்னு இருப்பான். கீழே பார்த்தோம் இல்லையோ, கஸ்தூரி திலகம் லலாட வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் ஸ்லோகம் சொன்னேன் இல்லையோ. இந்த கௌஸ்துபம்ங்கிறது ஒளிய உமிழும். கண்ணன் அழகா உத்தரியத்தை போட்டு மேல மூடிப்பான். ஒருத்தருக்கும் கண்ணன் இருக்காங்கிறதே தெரியாது. இருட்டோட இருட்டா பாத்திரத்தெல்லாம் போய் தடவுவன். பாத்திரம் இருக்குன்னு தெரிஞ்சா அந்த உத்திரியத்தை கொண்டு கழட்டுவன். கழட்டினோடனே இந்த இடத்துல இருந்து ஒளி உமிழும். அதுல வெண்ணெய் எல்லாத்தையும் சாப்பிடுவான். யாரானு வராப்புல சத்தம் கேட்டா உத்திரியத்தை போட்டு மூடி நடுவான். உடனே இருட்டா போடும். கண்ணன் எங்க இருக்கான்னு ஒருத்தருக்கு தெரியவே தெரியாதான். இதைத்தான் ஒளியாவண்ண உண்டானங்க உரலோடு ஆய்ச்சி உரலோடு ஆற்ப தெரியார்ந்த கருங்களிலே போல நின்னு என்ன போய் திருடுறதுக்கு இது ஒரு வழி வச்சிருந்தான். இருந்தாலும் ஒரு நாள் திருடுறச்சே கையும் மெய்யுமா அகப்பட்டுட்டான் கண்ணன். ஒரு ஆழ்வார் பாசுரம் பாடினார், விரலோடு வாய் தோய்ந்த வெண்ணெய். இந்த விரல்ல வெண்ணைய விரல வச்சான், எடுத்து வாயில வச்சுக்கிறதுக்குள்ள பிடிச்சுட்டான்னா ஒரு யசோதை. இது ஒரு ஆழ்வார் பாசுரம். இன்னொருத்தர் சொன்னார், வெள்ளிமலை இருந்தாலொத்த வெண்ணையை வாரி விழுங்கி எட்டு கள்வன் உறங்குகின்றான். வெள்ளிமலைனா மேருமலை. மேருமலை அளவுக்கு நிறைய வச்சிருந்தா வெண்ணையை அதத்தனை எடுத்து சாப்பிட்டுட்டு ஒன்னும் தெரியாதா போலே உறங்குகிறான். இது இன்னொரு ஆழ்வார் பாசுரம். என்ன ரெண்டு ஆழ்வாரும் பேசி வச்சுக்காம பாட்டு பாட்டுவாளா?
ஒருத்தர் என்னன்னா கையை வைக்கச்சே புடிச்சுட்டான்கிறார், இன்னொருத்தர் வெள்ளிமலையோட வெண்ணையை சாப்பிட்டான்கிறார். இது சரியா படலையேன்னு நஞ்சீயர் பட்டர் இடத்துல போய் கேட்டார். பட்டர் வேடிக்கையா பதில் சொன்னாரா, நீ என்னமோ திருட்டு ஒரு நாள் திருட்டுன்னு நினைச்சுட்டு இருக்கே, ஒரு நாள் திருட்டு முதல்ல கை வைக்கச்சே புடிச்சுட்டா, இன்னொரு நாள் திருட்டு வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணைய சாப்பிட்டது. ஒரே ஒரு நாள் திருடினதுன்னா பாட்டு தப்பா போயிடும், இது சரியா அது சரியா கேட்கணும். திருட்டு தான் நித்தியமே நடந்துட்டு இருக்கே 3 வேளையும் இப்போ. அதனால ஒரு திருட்டு இப்படி பிடிச்சுட்டா, இன்னொரு திருட்டு அப்படி பிடித்தாளாம். அந்நிய கோபகிருக கவ்யமுகம் யசோதா, மத்த பேர் வீட்டு வெண்ணைக்கு அத்தனை தூரம் ஆசை. ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டே இருக்கச்சே ஒருத்தி வந்து புடிச்சு விட்டான். பிடிச்சதா அவ கேள்வி கேட்டா, கஸ்துவம் பால பிள்ளாய் நீ யார்? கண்ணனை பார்த்து கேட்டா. இது ஒரு நிமிஷம் யோசிச்சு நம்ம யாருன்னு சொல்லலாம். இப்ப நாராயணன்னு சொல்லலாமா, வாசுதேவன்னு சொல்லலாமா, விஷ்ணுன்னு சொல்லலாமா? ஒன்னும் சொல்லல. கடைசி பட்சம் கிருஷ்ணன் பேரை சொல்லிருக்கலாமா இல்லையோ? நான் பலராமனுக்கு தம்பினா பலானுஜா. ஏன்னா அந்த ஊர்ல பலராமன் ரொம்ப சாது பிள்ளைன்னு பேர் எடுத்திருக்கார். இது பலராமன் தம்பி, நான் அவனை விட சாது, நான் இதெல்லாம் தப்பே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக பலானுஜகான்னா. அவ அடுத்த கேள்வி கேட்டா, சரி நீ பலராமன் தம்பியாரு, எனது கிமிகத்தே என் வீட்டுக்குள்ள எதுக்கு நுழைஞ்சேன்னு கேட்டா. மன்மந்திரா சங்கையா, இந்த திருவாய்ப்பாடியில எல்லா வீட்டை பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கா, என் வீடுன்னு நினைச்சேன்னா உள்ள வந்துட்டேன், உன் வீடுன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேன் கண்ணன் பதில் சொன்னான். அவ முழிச்சுனுட்டா. சரி வர்றதுதான் வந்தியே, தன் நவநீத பாத்திரம் இவரே ஹஸ்தம் கிமர்த்தன்யசே, அந்த மண் பாத்திரத்திலே வண்ண பாத்திரத்திலே எதுக்கு கைய வச்சே? அவ அடுத்த கேள்வி கேட்டா. ஒண்ணு இல்லை, என்னோட கண்ணுக்குட்டி ஒன்ன 4 நாளா காணோம், அது இதுக்குள்ள இருக்கான்னு தேடி பார்க்கலாங்கிறதுக்காக நான் வந்தேன், கிடைச்சுதோன்னு கேட்டா. இல்லேன்னு சொல்லிட்டு காத்த விட வேகமா ஓடி போட்டானா கண்ணன். இப்படி இருக்கு இவனுடைய திருட்டு. சில பேர் போய் 2 நாள் தங்கும், சில பேர் போய் 10 நாள் தங்கும். கண்ணன் வேணும்னு அப்பவே குட்டு வெளிப்படுறாப்புலதான் பொய்யே சொல்லுவான். அவன் 10 நாள் தாங்கறாப்புல பொய் சொல்லி கண்ணனுக்கு பழக்கமே கிடையாது. அந்த பொய் அப்பவே வெளியிடணும், என்ன பிடிக்கணும், கட்டணும், அடிக்கணும். வந்து பிறந்ததே இதற்காகத்தானே. அதனால தன்னுடைய களவேள் வண்ண தொடுவண்ட கள்வா என்னும் ஆழ்வார் போசனம் கொத்த உரலை கவிழ்த்து அதன் மேலேறி தித்தித்த பாலில் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறு ஆற உண்டான். கொத்த உரல், ஒரு ஓட்ட உரலை எப்பவும் வச்சுட்டு இருப்பானா கண்ணா, அதை கவிழ்த்து போடுவான். கொத்த உரலை கவிழ்த்து அதன் மேலேறி மேல ஏறி நின்று தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும், பால் வெண்ணெய் தயிர் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி சாப்பிடுவான். சாப்பிட்ட பிற்பாடு பக்கத்துல மோர்க்குடம் இருந்தா அதை கண்டா கண்ணனுக்கு ஆகவே ஆகாது, அதை பிடிச்சு உருட்டி விட்டுடுவான். இது யாரது தயிரை மோராக்க விட்டார்கள் இந்த ஊரிலே? எல்லாத்தையும் அப்படியே பச்சையாவே சாப்பிட்டு தான் கண்ணனுக்கு பழக்கம். எத்தையும் மாத்தக்கூடாது, எதையும் சமைக்க கூடாது, அது எப்படி முதல்ல இருந்து இருக்குமோ அப்படியே சாப்பிடணும். பெரியவாச்சான் பிள்ளைங்கிற ஒரு வியாக்கியானம் பண்ணி வச்சார். நெய்யையும் வெண்ணையும் பாலையும் கண்டால் இளம் பெண்களை கண்டா போலே, மோர்க்குடத்தை கண்டால் ஆண்களையும் வயசான பெண்களையும் கண்டா போலே. கண்ணனுக்கு அதை கண்டா ஆகவே ஆகாதான். இந்த ஆண்களையும் வயசான பெண்களையும் கண்டா பிடிக்கவே பிடிக்காது, மோர்க்குடம் தள்ளி விட்டுடுவான். சின்ன இளம் பெண்களை கண்டா அதே பாலை கண்டா போலே, நெய்யை கண்டா போலே. இதுக்கு உள்ளுரை பொருள் ரொம்ப முக்கியம். சிரிக்கிறாப்புல இருக்கு இதை நாம கேட்டோம்னா. ஆனா இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இளம் பெண்களுக்கு ஒரு குணம் உண்டு, ஆண்களுக்கு ஒரு குணம் உண்டு, வயசான பெண்களுக்கு ஒரு குணம் உண்டு. ஆண்கள் என்றால் நம்ம நாமே காப்பாற்றிக் கொள்வோங்கிற தைரியம்.
கண்ணனுக்கு அதை கண்டா ஆகாது. வயசான பெண்கள் என்னால் நான் கல்யாணம் பண்ணி கொண்ட கணவன் என்ன காப்பாற்றுவன்கிற தைரியம் கண்ணனுக்கு அதுவும் பிடிக்காது. கல்யாணமாகாத இளம் பெண்கள் என்றால் என்ன நாங்களும் ரட்சித்துக் கொள்ள முடியாது, கல்யாணம் ஆகாதனால கணவனை ரட்சிக்க போறதில்லை, கண்ணனே ரட்சகன் என்ன நம்பி இருப்பார்கள் அல்லவா, அதுலதான் கண்ணனுக்கு விருப்பமே தவிர ஆண்களை கண்டாலோ வயசானவர்கள் கண்டாலோ இன்னொருத்தர் தன்னை காப்பாத்திக்கிறேன்னு சொன்னாலே அது கண்ணனுக்கு ஆகவே ஆகாது. அவனுக்குன்னு இருக்கணும், எதுவா இருந்தாலும் அதுல மட்டும்தான் இஷ்டம் கண்ணனுக்கு. ஆக பொத்தவரலை கவிழ்த்தான், அதன் மேல் ஏறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் தானும் மெத்த வீர் உண்டான் ஓராதவன் போல். திருமங்கையாழ்வார் திருமடல்னு ஒரு பிரபந்தம் பாடினார், சிறிய திருமடல். அதுல ஒரு பாட்டுல சொல்றார், ஏறார் இடைநோவை எத்தனையோர் போதுமாய். வயது.